இயற்கையை பார்த்து பயப்படணுமே தவிர இயற்கையை பார்த்து ஓடி ஒளியக்கூடாது. அதனால் வந்து இப்போ குளிரா அதுக்கு வந்து நம்ம பயப்பட்டு தான் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து ஒளிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறது எல்லாமே ஒளியிற வேலை. இதெல்லாம் இயற்கையிலேருந்து நம்ம இப்போ பாருங்கள், காடுகளில் தான் நம்முடைய வசிப்பிடம் காடுகள் தான். நாம் என்ன பண்ணுறோம், காடுகளை விட்டு வெளியே காடுகளையே அழிச்சிட்டு நமக்கு காடுகள் தான் வசிப்பிடம் அப்படிங்கிறது தெரியல. நாமெல்லாம் காடுகளில் தான் வசிக்கணும். ஏன்னா நம்மெல்லாம் குரங்குகள். நம்முடைய இனம் என்பது குரங்கு, குரங்கு இனம். நம்ம வந்து விலங்கு நிலையில் வாழ்கிற ஒரு சமூக விலங்கு, அப்படியே ஒரு மனித நிலையில் வாழ்கிற ஒரு குரங்கு. மனித நிலையில் வாழ்கிற ஒரு குரங்கு நாமெல்லாம். நம்முடைய இனத்தின் பெயர் குரங்கு. மனித நிலையில் வாழ்கிற குரங்குகள் நாமெல்லாம். அப்போ காடுகள் தான் நம்முடைய வசிப்பிடம். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இயற்கை மேலே நமக்கு ஒரு பயம் இருக்குது. அது கண்டிப்பாக இயற்கையை பார்த்து பயந்தாகணும். குளிர்லாம் நடுங்குறோம் எல்லாம். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இயற்கையை பார்த்து பயப்படுறதுக்கு பதிலாக இயற்கையிடம் வந்து ஓடி ஒளிந்து கொண்டு ஓடி ஒளிந்து விட்டோம். இயற்கையை விட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இயற்கையை வந்து அழிச்சிட்டோம், அழிச்சிக்கிட்டே வரோம். அதை நம்ம பார்வையில் தெரியாத மாதிரி நம்ம இயற்கையை பார்த்து ஒழிக்கலை, இயற்கையவே ஒழிச்சிக்கிட்டு இருக்கோம். இயற்கை இருந்தால் தானே நம்ம பயமுறுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்பமாக ஆக்கிட்டாக்கா, இந்த உலகத்தை வெப்பமாக ஆகிட்டாக்கா அந்த குளிர் தான் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தும். குளிர் வந்து ரொம்ப மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வெப்பமாக மாற்றிடலாம், மரங்களெல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இயற்கையை அழிச்சிட்டு இருக்காங்க. இயற்கையிடம் வந்து ஓடி ஒளிந்து கொண்டு இயற்கையை பார்த்து பயப்படணும். அதே நேரத்தில் அதுக்காக இயற்கையிடம் வந்து ஒளிந்து விடக்கூடாது. இப்போ மனித வடிவில் உள்ள இயற்கை யார்? பெண்கள் வந்து மனித வடிவில் உள்ள இயற்கை அப்படின்னா அதுக்காக பெண்களை பார்த்து பயப்படணுமே தவிர பெண்களை பார்த்து ஓடி ஒளியக்கூடாது. பெண்களை பார்த்து பயப்படுறதுக்கும் பெண்களை பார்த்து ஓடி ஒளியறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான் இப்போ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை என்பது. பெண்களை பார்த்து இயற்கையை பார்த்து ஓடி ஒளிந்து நம்ம ஒரு உலகத்தை ஓடி ஒளிஞ்சிட்டோம். இயற்கையை பார்த்து ஓடி ஒளிஞ்சு ஒரு உலகத்தையே உருவாக்கி நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இயந்திர அறிவியல் உலகம் என்கிற ஒரு புதிய உலகத்தை உருவாக்கி நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இயற்கையை ஒழித்து விட்டு இயற்கையிடமிருந்து ஓடி ஒளிந்து கொண்டு நம்ம வந்து ஒரு புதிய உலகத்தை உருவாக்கி நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்ம இயற்கையோடு கலந்து வாழணும். இயற்கையை பற்றி நமக்கு ஒரு பயம் இருக்கணும். கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும். குளிரை பார்த்து பயப்படணும். குளிரை பார்த்து பயப்படாமல் என்ன பண்ண முடியும்? குளிர் நம்மளை சாகடிச்சிடும். இயற்கை வந்து சாதாரணது கிடையாது. அதுக்காக இயற்கையிடம் வந்து ஒளிஞ்சி இயற்கையை ஒழிஞ்சிடக்கூடாது. இயற்கையை எதிராக நினச்சி அதை அழிச்சிடவும் கூடாது. ஏன்னா அது வந்து நமக்கு நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அதில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. இருந்தாலும் நம்ம இயற்கை சார்ந்து தான் நம்ம வாழ வேண்டியிருக்கு. அதனால் வந்து நாம் ஒரு திட்டமிட்ட காடுகளை உருவாக்கி நம் வாழ்விடம் காடுகள் தான். அதனால் திட்டமிட்ட ஒரு காடுகளை உருவாக்கி அந்த காடுகளில் நாம் வாழ வேண்டும். அப்போ தான் மனுஷங்க திருப்தி அடைவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நகரங்களில் வாழ்கிறவங்களுக்கு திருப்தியே இருக்குது. சென்னை, மதுரையும் ஒரு பெருநகரம் தான். மதுரை, அப்புறம் பாம்பே, டெல்லி, கல்கத்தா, நியூயார்க், இங்கெல்லாம் வசிக்கிறவங்களுக்கு ஒரு திருப்தியே இருக்காது. என்னடா வாழ்க்கை, இங்கெல்லாம் எவன் திருப்தியாக இருப்பான்? கோடிக்கணக்காக பணம் வச்சுருப்பான் பாருங்க, லட்சம். ஆனால் அவங்களோட திருப்திங்கிறது இருக்காது. திருப்திங்கிறது எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் இங்கெல்லாம் வந்து இந்த நகரங்களில், பெருநகரங்களில் வாழ்கிறவர்கள் அதனால் திருப்தியே இருக்காது. நம்ம கிராமங்களில் வாழணும். எங்கே திருப்தி வரும்னா அமைதியை விரும்புகிறவர்களுக்கு எங்கே திருப்தி? அமைதியை விரும்பாதவங்க தான் அந்த நகரங்களில் வாழ்வாங்க, சும்மா பெருமைக்காக வாழ்வாங்க. மற்றபடி திருப்திங்கிறது கொஞ்சம் சம்பாதிச்சாலும் அந்த திருப்தி எங்கே வரும்னா அந்த கிராமங்களில் வரும். மற்றபடி எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அந்த திருப்திங்கிறது நகரங்களில் வரவே வராது. நகரம் என்பது வாழ்விட குற்றம். அது ஒரு குற்றம். குற்றம், அதாவது வாழ்விடத்தில் ஒரு குற்றம் பண்ணால் எப்படி இருக்கும்? ஒரு குற்றம் செய்தால் எப்படி இருக்கும்? வசிக்கக்கூடாத ஒரு இடம், செய்யக்கூடாத ஒரு செயல். இப்போ கொலை, திருட்டு இதெல்லாம் செய்யக்கூடாத ஒரு செயல், கற்பழிப்பெல்லாம் செய்யக்கூடாத ஒரு செயல். அது மாதிரி நகரம் என்பது வாழக்கூடாத ஒரு பகுதி. அந்த அளவுக்கு அது ஒரு குற்றம். கற்பழிப்பு எப்படி ஒரு குற்றமோ, கொலை எப்படி ஒரு திருட்டு, கொள்ளை இதெல்லாம் எப்படி ஒரு பெரிய குற்றமோ, மன்னிக்க முடியாத ஒரு குற்றமோ, அது மாதிரி நகரங்களில் வாழ்வதும் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம், வாழ்விட குற்றம். அதை புரிஞ்சுக்கணும் நாம். அதனால் மனிதர்கள் வாழ்கிற இடம் வந்து காடுகள் தான். நம்ம வந்து இயற்கை இடம் வந்து நமக்கு இயற்கையை பார்த்து பயப்படணுமே தவிர இயற்கை இடம் வந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு தான் நம்ம நகரங்களில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இயற்கை இடம் வந்து பயந்து, இயற்கையை பார்த்து பயந்து நகரங்களில் போய் ஒளிஞ்சிக்கிட்டோம். நகரங்களை உருவாக்கி நம்ம நகரங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இயற்கையோடு கலந்து வாழணும். இயற்கையை நாம ஒன்று. அந்த அப்போ தான் மனுஷங்க திருப்தி அடைவாங்க. அப்போ தான் மனசில் அமைதி ஏற்படும். நகரங்களில் வாழ்ந்து கொண்டு அமைதியை தேடாதீர்கள். அது வந்து அங்கே கிடைக்காது. அது அங்கே அந்த அந்த அமைதிங்கிறது அங்கே கிடைக்காது. அமைதியை விரும்புகிற ஆளாக இருந்தால் உனக்கு அதுக்கு வந்து துணியணும், துணிச்சல் வேணும். நகரங்களை விட்டு வெளியே இருக்கிற துணிச்சல் உங்களுக்கு வேணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அமைதி என்பது உங்களுக்கு கிடைக்கும். அமைதி எங்கே இருக்குது தெரியுமா? சிறு நகரங்களில் இருக்கிறது. அதை விட அதிகமான அமைதி கிராமங்களில் இருக்கிறது. அமைதிங்கிறது நகரங்களில், சென்னை போன்ற நகரங்களில் அமைதி என்பதே இருக்காது. அமைதி இருக்கிற இடத்துல ஆரோக்கியம் இருக்காது, திருப்தி இருக்காது, ஒரு நிறைவு இருக்காது, நிறைவான வாழ்க்கை இருக்காது. ஆமாம், ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அனுபவிக்கிறோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அனுபவிக்கிற மாதிரி ஒரு பிரமை. அது என்ன தெரியுமா? நகரங்கிறது என்னென்னா, ஒரு தொழிற்சாலைக்குள்ளே ஒரு வீட்டை கட்டி நீங்கள் அதில் வசிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் அங்கே தான் அந்த தொழிற்சாலையில் தான் வேலை பார்க்குறீங்க. ஆனால் தொழிற்சாலைக்கு உள்ளேயே ஒரு வீடு கட்டிக்கிட்டு அங்கே வசித்தா எப்படி இருக்கும்? அதுதான் நகரம். தொழிற்சாலையில் யாராவது தங்கணும்னு விருப்பப்படுவாங்களா? வேலை முடிஞ்சால் வீட்டுக்கு வரணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ இந்த தொழிற்சாலைக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி நீங்கள் வந்து அங்கே வசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? ஐயோ, கொடுமையாக இருக்கும்ல. வேலை முடிஞ்சால் வீட்டுக்கு போகணும்ப்பா அப்படின்னு தான் தோணுமே தவிர, தொழிற்சாலையிலே உனக்கு ஒரு வீடு, அங்கே சாப்பாடு, நீ குடும்பம் நடத்து அப்படின்னா அது நல்லாவே இருக்காது. அதே தான் சென்னை, இந்த சென்னை போன்ற பம்பாய் போன்ற நகரங்கள்லாம் அப்படி தான். அதனால் நம்ம இயற்கையை பார்த்து பயப்படணுமே தவிர, பயந்துக்கிட்டு பணிவாக இருக்கணுமே தவிர அதை வெறுக்கக்கூடாது. அது நம்மை அச்சுறுத்த தான் செய்யும். கடும் குளிர் நம்மை அச்சுறுத்தும், புயல் நம்மை அச்சுறுத்தும். ஆனாலும் அதை அங்கே தான் நம்ம வாழ்ந்தாகணும். புயல் வரும்போது ஒளிஞ்சிக்கணுமே தவிர, கடும் குளிர் வரும்போது ஒளிஞ்சிக்கணுமே தவிர, ஆனால் அந்த இயற்கைக்குள்ளே ஒளிஞ்சிக்கணும். அதுக்காக இயற்கையை அழிச்சிடக்கூடாது, இயற்கையை பார்த்து வெறுத்துடக்கூடாது. அது மாதிரி தான் பெண்களும் அப்படி தான். பெண்கள் பயங்கர கோவப்படுவாங்க. அதுக்காக பார்த்து இயற்கையை பெண்களை வெறுத்துற முடியாது, பெண்களை ஒழிச்சிடவும் முடியாது. பெண்களை சார்ந்து தான் வாழணும். அப்படிங்கும்போது இயற்கை, மனித வடிவில் உள்ள இயற்கை தான் பெண்கள். அதனால் இயற்கையை பார்த்து பயப்படணுமே தவிர ஓடி ஒழியக்கூடாது. நம்மலாம் காங்கிரீட் காடுகளை உருவாக்கி அதில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த காடுகளில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ளே காங்கிரீட் காடுகளில் ஒளிந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் காடுகளில் போய் நம்ம வந்து இயற்கையை காடுகளிலே கலந்து காடுகளில் ஒளிய வேண்டும். இயற்கைக்குள்ளே ஒளியணும். இயற்கையை விட்டு வெகு தூரம் போய் இயற்கையை அழிச்சுக்கிட்டு நாம் ஒளிய முயற்சி பண்ணக்கூடாது. இயற்கைக்குள் ஒளிய வேண்டும். அதுக்குள்ளே இடம் இருக்குது, அதுக்குள்ளே தேடு, எல்லாத்தையும் அதுக்குள்ளே தேடு. அதை விட்டுட்டு வேற எங்கேயும் தேடாத. விண்வெளிக்கெல்லாம் போகாத நீ.